அனைவருக்கும் வணக்கம். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Kadu.poyyur, அரியலூர் ஒன்றியம், ஐந்தாம் வகுப்பு, தமிழ் பாடம், தமிழர்களின் வீரக்கலைகள்.
என் பெயர் ரித்தீஷ்.
என் பெயர் அகிலேஸ்வரா.
என் பெயர் அகிலா.
என் பெயர் ஹரிஷ்னி.
என் பெயர் ரக்ஷிகா. என் பெயர் தனுஷ்கா.
தனக்கென்று தனித்த நாகரிகமும் பண்பாடும் உடையது தமிழ் மரபு. தமிழர்களின் பண்பாட்டுக் கூறுகளும் கலைகளும் இலக்கியங்களும் வாயிலாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. பண்டைய தமிழர் வாளாண்மையால் பகைவரை வென்றார். தாளாண்மையால் நன்னிலம் ஆக்கினார். வேளாண்மையால் வளம் பெருக்கினார். வீரமும் தீரமும் நிறைந்த விளையாட்டுகளில் சிறந்தே விளங்கினார். தமிழருக்கென்று இருக்கும் வீரம் சேர்ந்த கலைகளை அறியும் போது வியப்பு மேலிடும், மனம் மகிழ்ச்சியில் நிறைந்திடும். ஏறு தழுவுதல், சிலம்பாட்டம், இலவத்தக்கல் தூக்குதல், மற்போர் முதலான கலைகளை தமிழர்களின் வீரக்கலைகளாக விளங்குகின்றன. இக்கலைகளுள் இன்றளவும் நடைமுறையில் உள்ள சில விளையாட்டுகளை பற்றி அறிந்து கொள்வோம்.
ஏறு தழுவுதல் தமிழரின் வீரத்தை பறைசாற்றும் விளையாட்டுகள் ஒன்று. ஏறு தழுவுதல், ஏறு என்பது காளை மாட்டை குறிக்கும். ஏறு தழுவுதல் என்பது காளையை தழுவி அதன் வீரத்தை அடக்குவதாகும். இவ்விளையாட்டு பழங்காலம் தொட்டு இன்று வரை விளையாடப்பட்டு வருகிறது. இன்று பல மாவட்டங்களில் இவ்வீர விளையாட்டு விளையாடப்பட்டு வருகிறது. பொங்கல் திருவிழா கொண்டாடப்படும் நாள்களில் ஏறு தழுவுதல் என்னும் இவ்விளையாட்டு நடத்தப்படுகிறது. ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு என பல பெயர்களிலும் இது அழைக்கப்படுகிறது. இவ்விளையாட்டில் பங்கு பெறும் காளைகளுக்கு அதன் கன்று பருவத்திலிருந்தே பயிற்சி அளிக்கப்படுகிறது. காளையின் கொம்பில் ஜல்லிக்கட்டு துணி கட்டப்பட்டிருக்கும். அதை எடுப்பவரே வெற்றி பெற்றவராக கருதப்பட்டார். இத்தகைய வீர விளையாட்டை விளையாடுவதற்கு சில விதிமுறைகளே இன்று பின்பற்றப்படுகின்றன. தற்காலத்தில் போட்டியில் கலந்து கொள்ளும் வீரர்கள் மற்றும் காளைகளுக்கு உடல் பரிசோதனை செய்யப்படுகிறது. போட்டி நடைபெறும் போது வாடி வாசலை மறித்து கொண்டு போட்டியாளர்கள் நிற்கக்கூடாது. காளையின் திமில் பகுதியை பிடித்தபடி 15 மீட்டர் தூரம் அல்லது 30 வினாடி அல்லது 3 துள்ளல்கள் வரை ஓடும் போட்டியாளர் வெற்றி பெற்றவர் ஆவார். இவ்விளையாட்டில் ஈடுபடுவதற்கு நல்ல உடல் திறனும் அஞ்சா நெஞ்சமும் தேவை.
சிலம்பாட்டம் தமிழர்களின் மற்றொரு வீர விளையாட்டு சிலம்பம். சிலம்பு என்றால் ஒலித்தல் என்பது பொருள். கம்பு சுழலும் போது ஏற்படும் ஓசையை அடிப்படையாகக் கொண்டே சிலம்பம் என பெயரிட்டனர். கம்பு சுழற்றுதல் என்னும் பெயரும் இதற்கு உண்டு. தற்காப்புக்காக தோன்றிய இக்கலை இன்று வீர விளையாட்டாக அறியப்படுகிறது. எதிராளி வீசும் கம்பினை தடுத்தல், எதிராளியின் உடலில் சிலம்ப கம்பினால் தொடுதல் போன்றவை சிலம்பாட்டத்தின் அடிப்படையாகும். இதற்கான கம்பு நன்கு வளைந்து கொடுக்கக்கூடிய சில்வரை கம்பு என்னும் மூங்கில் இனத்திலிருந்தே செய்யப்படுகிறது. சிலம்பக்கலையில் மான் கொம்பு, பிச்சுவா கத்தி, சுருள்பட்டா, அலரி போன்ற ஆயுதங்களையும் பயன்படுத்துவர். மனத்தை ஒருங்கிணைக்கும் இவ்விளையாட்டு தமிழர்களின் வீரத்திற்கும் நுட்பமான செயல்திறனுக்கும் எடுத்துக்காட்டாக விளங்குகிறது.
வில்வித்தை வித்தை என்பது வியப்படையச் செய்யும் வகையில் நிகழ்த்தப்படும் ஒரு செயல். அவற்றுள் வில் வித்தையும் ஒன்று. பண்டைத் தமிழர் விரும்பிக் கற்றுக் கொள்ளும் விளையாட்டாக வில்வித்தை விளங்கியது. தொடக்கத்தில் அம்பை எய்து விலங்குகளை வேட்டையாடும் போர் முனைகளில் எதிரிகளை வெல்லும் இத்தகு வில்லாற்றல் பயன்பட்டது. இன்று வில்வித்தை ஒலிம்பிக் போட்டிகளில் சேர்க்கப்பட்டுள்ளமை தமிழர் கலைகளுக்குப் பெருமை சேர்ப்பதாகும்.
மற்போர் படைக்கலன்கள் ஏதுமின்றி இருவர் போரிடும் விளையாட்டே மற்போர். மல் என்பது வலிமையைக் குறிக்கும். ஒருவர் தனது உடல் வலிமையால் செய்யும் போர் மற்போர். பகைவரை மற்போர் வெற்றி பெற்றவர்களை மல்லர் என்னும் சொல்லால் குறிக்கும் வழக்கம் இருந்தது. மற்போரில் சிறந்து விளங்கிய காரணத்தால் மாமல்லர் என்று அக்கால அரசர்கள் போற்றப் பெற்றனர். இருவர் கைகோத்து காலாலும் தலையாலும் இடித்து உதைத்தும் ஒருவருடன் ஒருவர் போர் செய்வதே மற்போர். பகைவரை எதிர்கொள்ளும் வகையில் விளங்கிய இம்மற்போர் பின்னர் வீர விளையாட்டாக மாறியது. நம் நாட்டில் ஒவ்வொரு மாநிலத்திலும் கழகங்கள் மற்போர் கழகங்கள் உள்ளன. ஒலிம்பிக் போட்டிகளில் மற்போரும் ஒன்றாக இருந்து வருகின்றது.
மேலும் பல விளையாட்டுகள் பண்டை காலம் முதல் இன்று வரை வழக்கில் இருந்து வருகின்றன. வழக்கு மரம், நீர் விளையாட்டு, கபடி என்கின்ற சடுகுடு போன்ற பல விளையாட்டுகளை நாம் இப்பொழுது விளையாடி மகிழ்கிறோம். உடலின் வலிமையும் உள்ளத்தில் மகிழ்ச்சியும் விளையாட்டால் ஏற்படுகிறது. பள்ளி பருவத்திலிருந்தே நமக்கு பிடித்த விளையாட்டுகளை விளையாடி மகிழ்வோம். விளையாட்டு போட்டிகளிலும் கலந்து கொள்வோம்.
நன்றி.